룻기서 일 장 일 절입니다.
ரூத் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திற்கு செல்வோம்.
사사들이 치리하던 때에 그 땅에 흉년이 드니라.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
베들레헴의 한 사람이 그 아내와 두 아들을 데리고 모압 지방에 가서 우거하였는데 그 사람의 이름은 엘리멜렉이요 그 아내의 이름은 나오미, 그 두 아들의 이름은 말론과 기룐이니 유다 베들레헴 에브랏 사람들이었더라.
அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராகிய எப்ராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்குப் போய் அங்கே இருந்து விட்டார்கள்.
그들이 모압 지방에 들어가서 거기서 유하더니 나오미의 남편 엘리멜렉이 죽고 나오미와 그 두 아들이 남았으니 그들이 모압 여자 중에서 아내를 취하였는데 하나의 이름은 오르바요 하나의 이름은 룻이더라.
நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள்.
거기에 거한 지 십 년쯤에 말론과 기룐 두 사람이 다 죽고 그 여인은 두 아들과 남편의 뒤에 남았더라.
அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள்.
그가 모압 지방에 있어서 여호와께서 자기 백성을 권고하사 그들에게 양식을 주었다 함을 들었으므로 이에 두 자부와 함께 일어나 모압 지방에서 돌아오려 하여 있던 곳을 떠나고 두 자부도 그와 함께하여 유다 땅으로 돌아오려고 길을 가다가 나오미가 두 자부에게 이르되 너희는 각각 어미의 집으로 돌아가라.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடும் கூட தானிருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள். யூதா தேசத்திற்கு திரும்பிப் போக அவர்கள் வழிநடக்கையில் நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பிப் போங்கள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து,
그들이 소리 높여 울며 나오미에게 이르되 아니니이다.
உம்முடைய ஜனத்தண்டைக்கு உம்முடன் கூட வருவோம் என்றார்கள்.
우리는 어머니와 함께 어머니의 백성에게 돌아가겠나이다. 나오미가 가로되 내 딸들아 돌아가라.
அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பிப் போங்கள், என்னோடே ஏன் வருகிறீர்கள்?
너희가 어찌 나와 함께 가려느냐. 그들이 소리를 높여 다시 울더니 오르바는 그 시모에게 입맞추되 룻은 그를 붙쫓았더라.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டுப் போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றிக் கொண்டாள். அவளை விடாமல் பற்றிக் கொண்டாள் என்ற வார்த்தைக்கு அவள் அவளை விட்டு பிரியாமல் இறுகப் பற்றிக் கொண்டாள் என்று அர்த்தமாகும்.
붙쫓았더라 하는 이 표현은 찰싹 달라붙어서 떨어지지 않았다는 그런 의미가 되겠습니다. 나오미가 또 가로되 보라 네 동서는 그 백성과 그 신에게로 돌아가나니 너도 동서를 따라 돌아가라.
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பிப் போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பிப் போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பிப் போவதைக் குறித்து என்னோடே பேச வேண்டாம்.
룻이 가로되 나로 어머니를 떠나며 어머니를 따르지 말고 돌아가라 강권하지 마옵소서.
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
어머니께서 가시는 곳에 나도 가고 어머니께서 유숙하시는 곳에 나도 유숙하겠나이다.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
어머니의 백성이 나의 백성이 되고 어머니의 하나님이 나의 하나님이 되시리니 어머니께서 죽으시는 곳에 나도 죽어 거기 장사될 것이라.
மரணமேயல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
만일 내가 죽는 일 외에 어머니를 떠나면 여호와께서 내게 벌을 내리시고 더 내리시기를 원하나이다. 나오미가 룻의 자기와 함께 가기로 굳게 결심한 것을 보고 그에게 말하기를 그치더라 했습니다.
அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாயிருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதைக் குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை.
이렇게 해서 이제 시어머니였던 나오미와 또 며느리였던 룻이 결국 이제 고향으로 돌아오지만 생활의 어려움으로 인해서 이제 룻은 이삭을 주어서 생계를 유지하는 그런 생활을 하다가 결국 친족 보아스를 만나게 되고 결혼을 하게 되었습니다.
இவ்வாறாக மாமியார் நகோமியும் அவரது மருமகள் ரூத்தும் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்பினர். இருப்பினும் ரூத் அவர்களின் உறவினரான போவாசை சந்தித்து திருமணம் செய்யும் வரை வாழ்க்கையின் கடினங்களின் காரணத்தினால் அவள் தனது வாழ்வாதாரத்திற்காக வயல்வெளிகளில் கதிர்களை சேகரித்துக் கொண்டிருந்தாள். பிள்ளைக்குரிய கடமைப்பணி மற்றும் நம் பெற்றோர்களுக்கான கனம் நிறைந்த வாழ்க்கையில் தேவன் எப்போதும் நமக்காக அத்தகைய ஆசீர்வாதங்களை ஆயத்தம் செய்துள்ளார்.
부모님에게 효도하고 또 공경하는 이와 같은 그 삶 속에는 하나님께서 항상 이런 어떤 축복을 예비해 놓으신다는 것. 이 지상의 일들은 하늘의 것의 모형이요 그림자라고 하지 않습니까?
இந்த பூமியின் காரியங்கள் பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலும் நிழலுமாய் இருக்கிறது அல்லவா?
예. 이 땅의 부모님에게 우리가 이처럼 하여도 하나님께서 그 축복을 잃지 않도록 하십니다.
பூமிக்குரிய நமது பெற்றோர்களிடம் நாம் அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தும் போது தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற முடியும்.
하늘 부모님에게 우리가 마음과 뜻을 또 정성을 다하게 된다면 거기에는 영원히 시들지 않는 어떤 상급으로 함께 하시게 될 것입니다.
நமது இருதயங்களையும் மனதையும் நேர்மையையும் நம் பரலோக பெற்றோருக்கு அர்ப்பணித்தால் தேவன் நமக்கு நித்திய பலன்களால் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார்.
예, 이 땅에 오신 것은 잃어버린 자를 찾아서 구원키 위해서 왔다고 하셨는데, 이런 하나님의 그 거룩하신 뜻을 받들어서 룻과 같이 은혜롭게 어디로 인도하시든지 그 뜻을 준행하겠다라는 이런 이제 그 각오와 또 결심과 뜻을 가지고 전 세계 하나님의 새 언약의 진리의 복음을 전파하고 있는 가운데 있습니다.
இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே இந்த பூமிக்கு வந்ததாக தேவன் சொன்னார். மேலும் தேவனுடைய பரிசுத்த சித்தத்தை ஏற்றுக்கொண்ட நாம் ரூத்தைப் போல நீர் எங்கே வழிநடத்தினாலும் நான் பின்பற்றுவேன் என்று சொல்லும் மன உறுதியைக் கொண்டும் அதே கிருபையுடன் தேவனுடைய புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தை உலகம் முழுவதும் பிரகாசிப்போமாக. அன்பர்களே, பரலோகத்திலிருந்து மரணத்திற்கு விதிக்கப்பட்ட பாவிகள் இந்த பூமிக்கு தள்ளப்பட்டு மாம்ச கூடாரங்களில் வாழ்கிறார்கள்.
죽을 수밖에 없었던 천상의 그 죄인들이 이 지상에 내려와서 육체의 장막을 입고 귀가하는데, 하늘 부모님께서 이런 우리들을 구원하기 위해서 이 땅에 오셔서 인생이 겪으실 모든 고난을 똑같이 감당하셨습니다.
இருப்பினும் நம்மை ரட்சிப்பதற்காக நம் பரலோக பெற்றோர்கள் இந்த பூமிக்கு வந்து பாவிகளுக்கு மட்டுமே வரும் மனித துன்பங்களின் முழு சுமைகளையும் சுமந்தனர்.
많은 사람들이 룻의 효행을 굉장히 그 은혜롭게 받아들였습니다.
ரூத்தின் பிள்ளைக்குரிய கடமைப்பணியை அநேக ஜனங்கள் கிருபையாக ஏற்றுக்கொண்டார்கள்.
비록 이스라엘 백성이 아닌 모압 여인이었지만 부모님에게 대한 그 효도와 공경의 그 정신이 너무나도 참 지극하다고 해서 결국 보아스가 그를 이제 아내로 또 맞아들이게 되고, 보아스에게서 이제 오벳을 낳고 이새가 또 탄생이 되고, 이새를 통해서 결국 다윗에게 그 족보가 연결됨으로써 마태복음 일 장 일 절에 나온 그 이스라엘의 그 족보를 잇는 이방 여인이었습니다.
அவள் இஸ்ரவேலர் அல்லாமல் மோவாப் ஸ்திரியாக இருந்தாலும் கூட அவளுடைய பிள்ளைக்குரிய கடமைப்பணியின் மனப்பான்மையும் தன் பெற்றோர்கள் மீது கொண்டிருந்த மரியாதையும் மிகவும் அதிகமாக இருந்தது. இறுதியில் போவாஸ் அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அவரிடமிருந்து ஓபேத் பிறந்தார். பின்னர் ஈசா மற்றும் ஈசாயின் மூலம் தாவீதின் வம்சம் ஏற்பட்டது. அவர் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி இஸ்ரவேலின் வம்ச வரலாறில் குறிப்பிட்டிருக்கும் புறஜாதி ஸ்திரியாவாள். இதன் வாயிலாக பிள்ளைக்குரிய கடமைப்பணியானது மாம்ச ரீதியாகவோ அல்லது ஆவிக்குரிய ரீதியாகவோ இருந்தாலும் சரி, இது ஆசீர்வாதங்களை தரக்கூடிய ஒரு கிருபையான செயல் என்பதை தேவன் தமது பிள்ளைகளாகிய நமக்கு நினைவூட்டி போதித்தார்.
이런 어떤 내용을 통해서 효도라고 하는 것은 육적이든 영적이든 다 축복받을 수 있는 은혜로운 또 행위라는 사실도 우리 자녀들에게 일깨워 주셨기 때문에
தேவனுடைய சித்தத்தை மனதில் பதித்துக் கொண்டு நமது பூமிக்குரிய பெற்றோரை கனம் பண்ண எல்லா முயற்சிகளையும் செய்வோமாக.
육의 부모님에 대해서 우리가 해야 될 공경의 도리는 하나님의 또 뜻을 받들어서 최선을 다해서 해주시고, 하늘 부모님이신 아버지 하나님과 어머니 하나님에 대한 믿음도 우리가 잃지 않는 여러분과 제가 꼭 되시길 바라겠습니다.
மேலும் நமது பரலோக பெற்றோர்களான தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவன் மீதான விசுவாசத்தை ஒருபோதும் இழந்துவிடாதிருப்போமாக.
예, 우리 에베소서 육 장 일 절의 말씀 함께 보겠습니다.
நாம் ஒன்றாக எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
에베소 육 장 일 절의 말씀 보시면 자녀들아 너희 부모를 주 안에서 순종하라. 이것이 옳으니라. 네 아버지와 어머니를 공경하라.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
이것이 약속 있는 첫 계명이니 이는 네가 잘 되고 땅에서 장수하리라. 또 아비들아 너희는 자녀를 노엽게 하지 말고 오직 주의 교양과 훈계로 양육하라 하였습니다.
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
에베소 육 장에서 주신 네 부모를 주 안에서 순종하라, 이것이 첫 계명이라고 이렇게 말씀을 주셨습니다.
எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
우리 십계명 중에 부모에게 효도하라, 부모를 공경하라 라고 하는 계명은 실상은 다섯째 계명입니다.
ஆனால் பத்து கட்டளைகளில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது ஐந்தாம் கட்டளையாகும் அல்லவா?
그렇죠? 그러나 이 땅의 부모님을 통해서 하나님께서는 하늘 부모님도 바라볼 수 있도록 진리 가운데 또 길을 열어놓으셨기 때문에 이 땅의 부모님에게도 하늘 부모님에게 대한 효의 도리도 다시 한번 생각해 볼 수 있는 우리가 되길 바라겠습니다.
இருந்தாலும் நமது பூமிக்குரிய பெற்றோர்கள் வாயிலாக நமது பரலோக பெற்றோர்களையும் நாம் உணரும்படியாக தேவன் சத்தியத்தின் வழியை வகுத்திருக்கிறார். நம்முடைய பூமிக்குரிய பெற்றோர்களுக்கும் பரலோக பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்குரிய கடமை பணியை மீண்டும் ஒருமுறை கருத்தில் கொண்டவர்களாக மாறுவோம் என்று நம்புகிறேன்.
이 땅의 부모님에게 가장 큰 효도라고 한다면 천국으로 함께 모시고 갈 수 있는 그런 길이라고 보여집니다.
பிள்ளைக்குரிய கடமை பணியில் நம் பூமிக்குரிய பெற்றோர்களை பரலோக ராஜ்யத்திற்கான பாதையில் வழிநடத்துவதே மாபெரும் கடமையாகும். இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
말씀 이것으로 마치도록 하겠습니다. 감사합니다.
மிக்க நன்றி.